Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் ஸ்ருதிக்கு புரிய வச்சு ரவி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எடுத்து சொல்லி ஸ்ருதியை மறுபடியும் அந்த திருமண ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே ஃபங்க்ஷனில் ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு எல்லாருமே ஸ்ருதி வருவாளா மாட்டாளான்னு தெரியல, ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இடையில என்ன பிரச்சனை நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ரவியும் மீனாவும் ஸ்ருதியோட அந்த திருமண நாள் ஃபங்க்ஷனை கொண்டாடுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்க்கும்போது விஜயா, என்னம்மா ஸ்ருதி எங்கம்மா போயிட்ட, இவ்வளோ நேரம் உன்னை ரவி மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் தேடிட்டு இருந்தோம், வேலை வேலைன்னு வேலை தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருந்துருவியோன்னு நினச்சோம், ஆமாம் ஏன் இவ்வளோ நேரம் ஆகியும் நீ வரலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ஸ்ருதி ரொம்ப கோவமாக இங்கே ரவியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த ஃபங்க்ஷனே நடக்க வேண்டாம் தான் நினச்சேன், முத்துவும் மீனாவும் வந்து கூப்பிட போய் தான் நான் வந்தேன், என்ன ஏதுன்னு அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அங்கே ஸ்ருதியோட அம்மாவும் வந்து கேட்குறாங்க, என்ன ஸ்ருதி இது, உனக்காக தானே இவ்வளோ ஏற்பாடையும் இங்கே ரவி மாப்பிள்ளை செஞ்சு வச்சிருக்காரு, நீ ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர, அதுவும் நீ என்னவோ மேக்கப்லாம் போட்டுட்டு வருவேன்னு இந்த ரவி மாப்பிள்ளை சொன்னார், ஆனால் நீ இப்படியே வந்திருக்கேன்னு கேட்க, இப்பயாவது வந்தனேன்னு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் ரவி நீ என்னை ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் உன்னை ஏமாத்துவனா அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு. ஆனாலும் ஸ்ருதிக்கு ரவி மேலே ரொம்ப கோவமாக இருக்குது. ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடியுது. ஆனால் ஸ்ருதியோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இதை விஜயா கவனிக்கிறாங்க. மீனா முத்து சொல்கிறாங்க, பாத்தியா இந்த ஸ்ருதியை மட்டும் நம்ம போய் பார்க்காம இருந்திருந்தா டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த பலகுரல் செஞ்சுருக்கோம் போலயே மீனா அப்படின்னு இங்கே முத்து சொல்லும்போது, ஆமாங்க கொஞ்சம் கூட இங்கே வீட்டில் உள்ளவங்களை பற்றி ஸ்ருதி யோசிக்காமல் ரவி மேலே உள்ள கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ ஸ்ருதியை மனசு மாற்றி சமாதானப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம், இல்லைனா வந்தவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு இவங்க எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் அங்கே நின்றுப்போம் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வந்த உடனே விஜயா ஸ்ருதியை கூப்பிட்றாங்க. ஏமா ஸ்ருதி, நீ மட்டும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருந்திருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஏமா நீ மட்டும் இப்படி நடந்துக்கிற? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கலாம், அதுக்காக நான் உன் மாமியார், நான் சொல்கிறதையும் நீ கேட்காம இருக்கவே கூடாது, அதை புரிஞ்சுக்கோ. ஆமாம் நீ எங்கே போயிட்டு வந்த, ஏன் ஃபங்க்ஷனுக்கு வர அவ்வளோ நேரமாச்சு? முத்துவும் மீனாவும் வந்து கூப்பிட்டாதான் நீ வருவியா என்ன அப்படின்னு விஜயா ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. உடனே ரவியும், அம்மா இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், நான் ஏதோ தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டதா ஸ்ருதி நினைக்கிறா, நான் பேசி புரிய வச்சுக்கிறேம்மா, நீங்கள் ஏமா வந்த உடனே கேள்வி கேட்குறீங்க? ஸ்ருதி மேலே உண்மையாகவே எந்த தப்பும் இல்லை, ஸ்ருதி என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கா, நான் என்ன செஞ்சாலும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும்னு நினைக்கிறா. உண்மையாகவே ஸ்ருதி உன்னை மறந்துட்டு நான் எந்த தப்புமே செய்யலை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ என்கிட்ட பேசாத ரவி, கொஞ்சம் விட்டுருந்தா நான் கண்டிப்பாக அங்கே போய் அங்கே வக்கீலை பார்த்து உன்னை பற்றி சொல்லி எப்படியாவது உன்னை விட்டு பிரிஞ்சிடணும்னு நினச்சேன். ஆனால் முத்து மீனா தான் அங்கே வந்து இதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொல்லி பேசி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. நீ செய்கிறது எதுவுமே உனக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. ஹோட்டல் ஓனராக இருக்கிற அந்த நீத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எனக்கு நீ தரலையே, அப்புறம் எதுக்காக நான் மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் வக்கீலை பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலையும் என்னம்மா ஸ்ருதி சொல்கிற, வக்கீலை பார்க்க போனியா, அப்படி என்னம்மா பெரிய பிரச்சனை நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதியும் நடந்தது எல்லாமே பிரச்சனை தான், இந்த ரவி செய்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. என் வேலையை முடிச்சுட்டு ரவியவும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரலான்னு நினச்சேன். ஆனால் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு இனி ரவி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழவே கூடாதுன்னு முடிவே எடுத்துட்டேன். ஆனால் முத்து மீனாக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். இதுக்கு மேலேயும் என்னை யாராவது ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் அம்மா அப்பா தான் முக்கியம்னு ரவியை விட்டுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வி விஜயாவும் என்னம்மா ஸ்ருதி இப்படியெல்லாம் பேசுகிற, வீட்டுக்கு வாழ வந்தவ நீ, அது மட்டும் இல்லாமல் வீட்டோட மருமகளாக இருந்துக்கிட்டு ரவியை விட்டு பிரியணும்னு எப்படி நீ முடிவெடுப்ப? ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் பெரியவங்களா இருக்கும்போது எங்ககிட்ட தான் வந்து சொல்லியிருக்கணும். நீ பாட்டுக்கு வக்கீலை பார்க்க போயிருக்கேன்னு சொல்கிற, ரவியை விட்டு பிரிஞ்சு அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்கிற, இதெல்லாம் சரியே இல்லைம்மா ஸ்ருதி. நீ செய்கிறது மட்டும்தான் சரின்னு நீ நினைக்கிற, ஆனால் எங்களையும் கொஞ்சம் கேட்கணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருந்தா சொந்தக்காரங்க முன்னாடி நாங்களே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுருக்கணும். நீ தான் வீட்டை பற்றியும் யோசிக்க மாட்ட, எங்கள் மதிப்பு மரியாதை பற்றியும் யோசிக்க மாட்டியே. நீ வர வர செய்கிறது எதுவுமே சரியில்லை ஸ்ருதி. ஓ அம்மா கிட்ட பேசி நான் உனக்கு புரிய வைக்க சொல்கிறேன். ஆனால் தேவையில்லாமல் இப்படி ரவி மேலே சந்தேகப்படாத. ரவி ரொம்ப நல்ல பையன், நான் அவனை நல்லபடியாக தான் வளர்த்துருக்கேன். நீ தான் தேவையில்லாமல் என்னை எதிர்த்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் இப்படி எங்கள் பேச்செல்லாம் மீறி அங்கே வக்கீல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க, நீ செய்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லி விஜயா திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதியும் என்னை நீங்கள் மீனா மாதிரி நினைக்காதீங்க, என் வாழ்க்கையை பற்றி யோசிக்க எனக்கு தெரியும். நான் ஒன்றும் நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு மீனா மாதிரி தலையாட்டிகிட்டு இருக்க மாட்டேன். உங்கள் வேலையை பாருங்கள். ரவி எனக்கு பிடிக்காத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கான், அதனால தான் அவனை விட்டு பிரியணும்னு நான் முடிவெடுத்தேன். உங்களை கேட்டால் ரவியை நான் கல்யாணம் பண்ணேன், இல்லை உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டா நான் இந்த வீட்டுக்கு வந்தேன் இல்லையே, என் இஷ்டத்துக்கு தான் நான் இங்கே இருப்பேன். என்னெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் இப்படி பேசுகிற வேலை வைக்காதீங்க அப்படின்னு விஜயாவை திட்டிட்டு அப்படியே ரூமுக்கு போயிடுறாங்க ஸ்ருதி. இங்கே உடனே முத்துவும் என்ன மீனா பலகுரல் அம்மாவையே வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலையே, இவ்வளோ பேசியும் இன்னும் இந்த பலகுரலுக்கு ரவி மேலே உள்ள கோவம் குறையில போலையே மீனா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரத்தில் சரியாயிருங்க, ரவி பேசி மன்னிப்பு கேட்டா இல்லை நடந்தது என்னன்னு சொல்லி புரிய வச்சா கண்டிப்பாக ஸ்ருதியும் சமாதானமாயிருவாங்க, இதை நம்ம பெருசாக்காம விட்டுறலாங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் அவங்க வேலையை பார்க்க போக இப்படி மீனா முன்னாடி ஸ்ருதி பேசிட்டு போனதெல்லாம் பார்த்துட்டு விஜயா ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. வர வர இந்த ஸ்ருதி நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டிக்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீனா தானே, இப்படி ஸ்ருதியை பேச வைக்கிறதே இந்த மீனா தான் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஸ்ருதி பேசுகிறதெல்லாம் பார்த்து ரோகிணியும் மனசு மாறி என்னை வந்து அவமானப்படுத்தி பேசிடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு ஸ்ருதி மேலே ரொம்பவே கோபமாக இருக்கிறாங்க விஜயா. மீனாவும் முத்துவும் மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் ரவி வந்து கண்டிப்பாக ஸ்ருதியை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாதானமாயிருவாங்க, சந்தோஷமாக வாழ தான் போகிறாங்க. ஆனாலும் இந்த ஸ்ருதி இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே மீனாவும் ரவி மேலே ஸ்ருதி அதிகமான பாசம் வச்சுருக்காங்க, அதனால தான் அவங்களால சின்ன சின்ன விஷயத்தையும் தாங்கிக்க முடியாமல் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க, அதெல்லாம் சரியாயிருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஸ்ருதி, நீ எப்படி இருக்க? அங்கே ஃபங்க்ஷன்லேயும் உன்கிட்ட பேசணும்னு நினச்சா ஒன்றும் முடியல, ஏதாவது பிரச்சனையாம்மா? அதனால தான் நீ ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு இருந்தியா என்ன? உன்னை பற்றி எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே நடக்குது, நான் வேணும்னா அங்கே விஜயா சம்மந்திக்கிட்ட வந்து கேட்கட்டுமா அப்படின்னு கேட்க, அம்மா இது என் வாழ்க்கை, நானே தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, அதனால் என்ன முடிவு எடுத்தாலும் நானே தாம்மா யோசித்து எடுப்பேன். என் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நான் என்றைக்கும் ரவியை விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டேன். ஏதோ கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன், அவ்வளவுதான். நானும் ரவியும் பேசிட்டோமா, எங்களுக்கு இடையில பிரச்சனை இருந்தது உண்மைதான், ஆனால் நான் சமாதானமாயிட்டேன். நீ என்னை பற்றி கவலைப்படாதம்மா, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு மாடிக்கு வராங்க ஸ்ருதி. அந்த சமயம் ஸ்ருதியை பார்த்துட்டு முத்து கேட்குறாரு, என்ன பலகுரலே, நீ போய் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே, ரவியோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சியா? நான் அப்படி என்ன ரவி பெருசாக தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு கேட்க, அதை விடுங்க முத்து, ஆமாம் ரோகிணி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்களா? எனக்கும் ரவிக்கும் இடையில பிரச்சனைனா ரோகிணி அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ரோகிணி நினைக்கிறாங்க. இந்த வீட்டில் சொல்லப்போனால் மனோஜும் ரோகிணியும் விஜயா ஆண்டியும் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க போல். அதனால தான் யாருக்காவது பிரச்சனை வந்தால் ரோஹிணியோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சிரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அவங்க நினைக்கிறதெல்லாம் நடந்துடவா போகுது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் மீனா, நாம் எப் எதுக்காக இவ்வளோ நாள் காத்துட்ருக்கணும்? ரோகிணி பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது. உண்மையாகவே ரோகிணி மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிக்க ஸ்ருதி உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே ஸ்ருதியும் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு தான் நிறைய வக்கீலெல்லாம் தெரியுதே, தேவையில்லாத வி விஷயத்துக்கே வக்கீலை பார்க்க போகிற. அப்போ கண்டிப்பாக தெரிஞ்ச வக்கீலை பார்த்தோன்னா இந்த ரோகிணி உண்மையாகவே அவங்க அப்பாவை பற்றி சொன்னதெல்லாம் உண்மைதானா, அவங்களுக்குன்னு நிறைய சொத்தெல்லாம் இருக்கா, என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ரோகிணியை பற்றி சொல்லி, அதான் ரோகிணி அவங்க அப்பாவோட பேர் என்ன ஏதுன்னு சொல்லியிருக்காங்களே, அந்த விவரத்தெல்லாம் சொன்ன உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். முத்து நீங்கள் நல்லா தான் யோசிக்கிறீங்க, நான் கூட இதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை. எனக்கும் ரோகிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. அப்பப்போ விஜயாத்தை அவங்க குடும்பத்தை பற்றி கேட்டால் உடனே ஏதாவது பிரச்சனை செய்கிறதுக்காகவே மலேசியா மாமா எங்கேருந்து வராரோ தெரியல, வந்து அப்படி இப்படின்னு ரோகிணியை ஏதாவது சொல்லி நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் ரோகிணிக்கு வராதபடி செஞ்சிடறாரு. அதனால ரோகிணியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நாம் இப்படி யார்கிட்டையாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, அப்போ தெரிஞ்ச வக்கீல் யாராவது இருந்தால் சொல்லுங்களேன், உண்மையாகவே ரோகிணிக்கு சொத்தெல்லாம் அங்கே இருக்குதா, அவங்க நல்லா வசதியான குடும்பம் தானா, அவங்க அப்பா அங்கே பிஸ்னஸ் தான் செஞ்சாரான்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து நாளைக்கு நான் வேலைக்கு போகாமல் நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்தே போவோமே, அங்கே வக்கீலை போய் பார்ப்போம், உண்மை என்னன்னு கண்டுபிடிப்போம், ரோஹிணி யாருன்னு விஜயாத்தைக்கு புரிய வைப்போம் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனா, வேண்டாம் ஸ்ருதி, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தேவையே இல்லை, ஏற்கனவே அவங்க விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல ரோகிணி, இப்போ ரோகிணியை பற்றின உண்மை நமக்கு தெரிஞ்சால் என்ன, தெரியலனா என்ன, அப்படியே நம்ம உண்மையை கண்டுபிடிச்ச அதை விஜயாத்துக்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத பிரச்சனை, அந்த ரோகிணி பொய் சொன்னால் என்ன, பொய் சொல்லலைன்னா நமக்கு என்னங்க, உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டாம், நமக்குன்னு நிறைய வேலை இருக்குது. இத்தனை நாள் நீங்கள் ஒழுங்காக சவாரிக்கும் போகலை, அதனால் சவாரிக்கு போய் கொஞ்சம் பணத்தெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணாதான் மாடியில் நமக்கு பிடிச்ச மாதிரி ரூம் கட்ட முடியும். அதை ஏன் நம்மளால் செய்ய முடியலன்னு உங்கள் அண்ணனும் ரோகிணியும் அந்த பேச்சு பேசுகிறாங்க. அதனால தான் அடுத்தவங்களோட விஷயத்தில் நம்ம தலையிடவே வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி, மீனா உங்கள் நல்ல மனசு வேற யாருக்குமே வராது, நீங்கள் தப்பே செய்யலைனாலும் உங்களை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ரோகிணி நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணி நிறைய தப்பெல்லாம் செஞ்சு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கும் முத்துவுக்கும் ரோகிணி மேலே நிறைய சந்தேகம் இருக்குது. ஆனால் நீங்கள் அவங்க வழியில் போக வேண்டாம், விஷயத்தில் தலையிட வேண்டான்னு சொல்கிறீங்க. என்ன சொல்கிறது மீனா? ஆனாலும் கண்டிப்பாக முத்து சொல்கிறது சரிதான். இன்னும் எத்தனை நாள் தான் ரோகிணி வந்து எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருப்பாங்க. அதனால் ஏதாவது செஞ்சு உண்மையை கண்டுபிடிக்கணும். முத்து கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். நீங்களும் நானும் சேர்ந்தே போய் யாரை பார்க்கணுமோ பார்ப்போம், ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, இங்கே ஸ்ருதி எவ்வளோ நல்லா நமக்கு உதவி செய்யுதுன்னு. முன்னாடிலாம் என்கிட்ட ப அந்த பலகுரல் பேசக்கூட மாட்டாங்க. ஆனால் இப்போ நல்லா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உதவி செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே இந்த ரோகிணி யாருன்றதை கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு மீனா கிட்ட. இங்கே ரோகிணி எப்பயும் போல் தன்னுடைய பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி இன்னுமா நீ பார்லருக்கு போகலன்னு சொல்ல, மீனா இவ்வளோ நேரமாகியும் சமைச்சே வைக்கல, அப்புறம் எப்படி நான் சாப்பிட்டுட்டு பார்லருக்கு சீக்கிரமாக போகிறது அப்படின்னு கேட்க இங்கே ரோகிணி முன்னாடியே இங்கே விஜயாவும் மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இது, வர வர வீட்டு வேலையெல்லாம் நீ பார்க்கறதில்ல, பெருசாக டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகிறேன்னு வெளியில் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிடுற. அப்போ வீட்டில் உள்ளவங்க பசியாக இருக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை சமைச்சே கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை, வெளியில் வேலைக்கெல்லாம் போகிறத விட்டுட்டு வீட்டு வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, எதுக்காக மீனா வீட்டு வேலையை மட்டும் பார்க்கணும்? ஏன் அவங்க மட்டும்தான் உங்கள் மருமகளா? உங்கள் பேச்சு அவங்க மட்டும்தான் கேட்கணுமா என்ன?
என்கிட்ட ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், இல்லை இங்கே கி கிச்சனில் இருக்க எல்லா வேலையும் ரோஹிணியை செய்ய வைங்க. அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் மீனா ஏதோ வீட்டுக்கு வேலை செய்ய மட்டும்தான் இங்கே மருமகளாக வந்த மாதிரி பேசிகிட்ருக்கீங்க. அவங்க என்ன சமைச்சு கொடுக்குறாங்களோ எப்போ சமைச்சு கொடுக்குறாங்களோ அமைதியாக சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. மீனாவுக்கு யாரும் இல்லைன்னு, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. மீனா நீங்கள் மெதுவாகவே சமைச்சு கொண்டு வாங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வெளியில் கிளம்பணுன்னா தேவையானதை சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஸ்ருதி மீனாவுக்காக பதில் பேசும்போது விஜயா ரொம்ப கோவமாக அமைதியாயிடுறாங்க. என்ன இந்த ஸ்ருதி இந்த மீனாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி வரா, மீனாவை எதுவும் பேசினாலே முதல்ல முத்து தான் வந்து பேசுவான் திட்டுவான். ஆனால் இப்போ ஸ்ருதி ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. ஸ்ருதி எங்கே போயிருக்கான்னு தெரியல. உடனே மீனாவும் முத்துவும் கிளம்பி போய் ஸ்ருதியை கூட்டிகிட்டு வராங்க. முதல்ல மீனாவையும் இந்த ஸ்ருதியவும் பிரிக்கணும். அப்போ தான் ஸ்ருதி நம்ம பேச்சை கேட்பா. இல்லைன்னா ஸ்ருதியோட அம்மா கிட்டேயாவது சொல்லி இந்த ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஸ்ருதியை பார்த்து கோவப்படுறாங்க விஜயா. இதெல்லாம் பார்க்க இங்கே முத்துவுக்கு சந்தோஷமாக இருக்குது. மீனாவுக்கு நாம் மட்டும் இல்லை, இப்போ ஸ்ருதியும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனி எங்கள் அம்மா அமைதியாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு வேலைக்கும் கிளம்ப இங்கே ஸ்ருதியும் முத்துவும் மட்டும் வக்கீலை பார்க்கறதுக்காக தனியாக கிளம்பி போகிறாங்க. முத் மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே வக்கீலை பார்க்க போகிற ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இவர் தான் முத்து, நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், சொந்தக்காரங்க தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை பற்றி விசாரிக்க வந்திருக்கோன்னு சொல்ல, ஆமாம் என்ன ஏது அப்படின்னு இங்கே வக்கீலும் விசாரிக்கும்போது இங்கே முத்துவும் ரோகிணியோட அப்பா பேரெல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறையா சொத்தெல்லாம் இருக்குது, ஆனால் அவங்க அப்பா இப்போ இல்லை, ஏதோ பிரச்சனையில் உள்ளே இருந்தவர் என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்படி அவங்க மாமா வந்து சொல்லி தான் அவங்க அப்பாவுக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயமே எங்களுக்கு தெரிய வரும். உண்மையாகவே அவங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் தான் செஞ்சாரா, இல்லை நான் சொல்கிற இந்த ரோகிணி பொய் சொல்லிகிட்டு இருக்காங்களான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வக்கீல்கிட்ட இங்கே ஸ்ருதியும் முத்துவும் கேட்கும்போது உடனே வக்கீல் சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, எனக்கு தெரிஞ்ச என் சொந்தக்காரங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே மலேசியாவில் இருக்காங்க, யார் என்ன ஏதுன்னு மட்டும் சொல்லுங்கள், உண்மையாகவே அவங்க சொல்கிறதெல்லாம் இது உண்மைதானா இல்லை பொய்யா அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிருவேன். இந்த ஒரு நாள் மட்டும் எனக்கு வந்து நேரம் கொடுங்களேன், நான் சரியாக எல்லாத்தையும் உண்மையை கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஆனால் என்ன பணம் கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, உண்மை என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு முத்துவையும் கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ரோகிணி யாரு? ரோகிணியோட அப்பா மலேசியாவில் தான் இருந்தாரா, இல்லை அவர் என்ன வேலை அங்கே செஞ்சிட்டு இருந்தாரு, அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்க குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, சொந்தக்காரங்க எங்கே இருக்காங்க அப்படின்ற ஒவ்வொரு உண்மையவும் அங்கே வக்கீலும் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உண்மை என்ன அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாரு. அப்போ தான் வக்கீலுக்கே தெரியுது, ரோகிணி சொன்னது எல்லாமே பொய், அவங்க அப்பா யாரும் மலேசியாவில் இல்லை, சொந்தக்காரங்க மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லை, ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ற ஆதாரத்தோட அது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஸ்ருதிக்கிட்ட இதெல்லாம் சொன்னால் இன்னும் அதிகமாக முத்துக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் பணத்தையும் வாங்கலாம், உண்மையும் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து மீனாவை முத்துவையும் ஸ்ருதியவும் வர வைக்கிறாங்க. அங்கே வக்கீல்கிட்ட வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் அதுக்குள்ளே ரோகிணியை பற்றி கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவங்க அப்பா என்ன பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருந்தாராம், மலேசியாவில் எங்கே இருந்தாராம் அப்படின்னு கேட்க, நீங்கள் இன்னுமா அந்த ரோகிணி சொன்னதை நம்பிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி சொன்னது எல்லாமே போய் நான் நல்லா விசாரிச்சிட்டேன். இவங்க சொன்ன இவங்க அப்பா கண்டிப்பாக அங்கே மலேசியாவில் இல்லை, பிஸ்னஸும் செய்யலை. அது மட்டும் இல்லாமல் ஏதோ மலேசியா மாமா வந்து தான் சொன்னீங்களே, அவரும் பெருசாக எந்த பிஸ்னஸுமே செய்யலை. இவங்க யாரும் மலேசியாலேயே இல்லை. ரோகிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது. அவங்க உங்கள் எல்லாரையுமே பொய் சொல்லி நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. வேணும்னா இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், அப்போ இந்த ரோகிணிக்கு அப்பா கிடையாதாங்க அப்படின்னு சொல்ல, இது வரைக்கும் தன்னுடைய அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸாக பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காருன்னு இந்த ரோகிணி சொன்னது எல்லாமே பொய். ரோகிணி ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, அவங்களுக்கு முந்நூறு கோடி ரூபா சொத்தும் கிடையாது. அவங்க சொன்னதெல்லாம் நம்பி நீங்கள் ஏமாந்து போய் இருக்கீங்க. மலேசியா மாமான்னு யாரையோ வர வச்சு உங்களை ஏமாத்திருக்காங்க. இந்த ஆதாரம் ஒன்றே போதும் அவங்க யாருன்றதை உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட நீங்கள் காமிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி நிறைய ஆதாரத்தையும் கொடுக்க அது எல்லாத்தையுமே பார்த்து ஸ்ருதியும் முத்துவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பாத்தியா பலகுரலே, இந்த பார்லலமா தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு எப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்னு. அப்போ அப்பப்போ இந்த மனோஜுக்கு பணம் தேவையான உடனே மலேசியா மாமா அனுப்பி வச்சாரு, எங்கள் அப்பா கிட்ட கேட்டு தான் பணம் வாங்கினேன்னு சொன்னது எல்லாமே பொய் தானே. அதான் மலேசியாவில் யாருமே இல்லையே, உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், யார் எப்படிப்பட்டவங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரோகிணியை பற்றின உண்மையை கண்டிப்பாக அம்மா கிட்ட சொல்லணும், ஆதாரத்தோடு சொன்னாதான் நம்புவாங்க. சரிவா கிளம்பலாம் அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதியும் முத்துவும் அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே முத்து வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப கோவமாக மீனா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மீனா, நான் சொன்னப்ப நீ நம்பலை, ஆனால் எப்பயுமே ரோகிணிக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த. பாத்தியா, ரோகிணியோட அப்பா சொந்தக்காரங்க மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லை. ஏன் இந்த பார்லலம்மா பணக்கார வீட்டிலேருந்தே வரலையாம். அது மட்டும் இல்லாமல் தனக்கு நிறைய சொத்து இருக்குன்னு சொன்னது எல்லாமே அம்மாவை ஏமாத்துறதுக்காக. அம்மா அப்போ தானே ரோகிணியை நம்பி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அதுக்காக தான் இவ்வளோ போய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. இது தெரியாத எங்கள் அம்மாவும் ரோகிணி ரொம்ப நல்லவங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த ஸ்ருதிக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்க, இந்த உண்மையை கண்டுபிடிக்க எவ்வளோ பணம் தெரியுமா செலவு செஞ்சுருக்கோம், இருந்தாலும் பரவாயில்ல, பார்லர் அம்மா யாருன்ற உண்மை தெரிய வந்ததே அதுவே போதும். இத்தனை நாள் சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் உண்மை தெரிய வந்திருக்கு மீனா அப்படின்னு சொல்லும்போது, எங்க இதெல்லாம் வீட்டில் சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த ஸ்ருதியும், மீனா வீட்டில் தெரியணும் மீனா, அவங்க நம்ம எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் நானும் பேசி சிரிக்கிறது கூட விஜய் அத்தைக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கு காரணமே இந்த ரோகிணி தான். நாம் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா ரோகிணி அத்தை ரோகிணியும் விஜயாத்தையும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. நாம் எதுக்கு அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கணும்? அதனால தான் சொல்கிறேன். என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த விஜயாவும், நீயும் இப்போ மீனா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டியா? ஏன் மீனா வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியா முத்து? உனக்கெல்லாம் சவாரியே கிடையாதா அப்படின்னு கேட்டுட்ருக்க. எனக்கெல்லாம் சவாரி இருக்குது, எங்களை திட்டுற நீங்கள் உங்களை ஏமாத்திட்டு இருக்க அந்த பார்லலமாவை ஏன் திட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு ரோகிணியை திட்டணும், அப்படி அவ என்ன தப்பு செஞ்சா அப்படின்னு விஜயா கேட்கும்போது அண்ணாமலையும் அங்கே வந்துடுறாங்க. என்ன என்னதான் பேசுறீங்கன்னு தெரியல, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியல, ரொம்ப சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீங்களே கேளுங்கப்பா, இந்த பார்லர் அம்மா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அம்மா சொல்லி தானப்பா நாம் எல்லாரும் நம்பணும். அப்பப்போ மலேசியா மாமான்னு யாரோ வந்து ரோகிணியை பற்றி சொல்ல போயிட்டு நாமளும் இது எல்லாமே உண்மை நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாமே பொய்ப்பா. இந்த பார்லர் அம்மா இத்தனை நாள் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பா ஒன்றும் மலேசியாலையும் இல்லை, அவங்க மலேசியா மாமான்னு சொன்னது எல்லாமே பொய் தான்ப்பா. வேணும்னு ஆதாரத்தை பாருங்கப்பா, இப்போதான் நானும் ஸ்ருதியும் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு ஆதாரத்தோட வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல விஜயா இதை கேட்ட உடனே, எங்க இந்த முத்து சொல்கிறத நம்புவீங்களா இல்லை ரோகிணி சொல்கிறத நம்புவீங்களா? ரோகிணி கண்டிப்பாக பொய் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டா. ரோகிணி சொல்கிறது மட்டும்தாங்க உண்மையாக இருக்கும். வேணும்னே ரோகிணி மனோஜை அவமானப்படுத்த இந்த ஸ்ருதி வேற இப்போ மீனா கூட சேர்ந்துட்டு இருக்காளா, அதான் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுறாங்க போல. இந்த முத்துவுக்கு வேற வேற வேலையே இல்லைங்க. அவனை போய் சவாரியை சவாரிக்கு போக சொல்லுங்க, கொஞ்சம் சம்பாதிக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு இவன் எதுக்குங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு எப்பயும் போல ரோகிணிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க விஜயா. அந்த சமயம் மனோஜ் இங்கே ரோகிணியை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக பேசிட்டு வர இங்கே ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல, அதான் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களே, நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டியது, ஆனால் நாங்கள் எல்லாம் ஏமாந்து போயில நிற்கிறோம் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஒன்றுமே புரியாமல் மனோஜ் திரு திருன்னு முழிக்க உடனே ரோகிணியும், என்ன ஸ்ருதி இதெல்லாம், நான் வீட்டுக்கு வந்த உடனே முத்து தான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்வார், இப்போ நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் என்ன கேள்வி கேட்குறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி உடனே, நான் எந்த பிரச்சனையும் செய்யலை, வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறது நீங்கள், நீ உங்களால் தான் பிரச்சனை நிறைய வருது. உங்கள் அப்பா மலேசியாலையா இருந்தார், இல்லை நீங்கள் மலேசியாவில் தான் இருந்து இங்கே வந்தீங்களா? பொய்யை சொல்லலாம், ஆனால் இவ்வளோ பொய் சொல்லக்கூடாது ரோகிணி. உங்களை பற்றின உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. நிறையா பணம் இருக்குன்னு சொல்லி விஜயா அத்தையோட மனசை மாற்றி நிறையா பணத்தை தரப்போகிறேன், சொத்தே கிடைக்க போகுதுன்னெலாம் சொன்னீங்களே, அப்படிதான் உங்களுக்கு எந்த சொத்தும் இல்லையே, அப்புறம் எப்படி இதெல்லாம் மனோஜுக்கும் விஜயா அத்தைக்கும் கிடைக்கும்? சொன்னது எல்லாமே பொய், ஆதாரம் என்கிட்ட இருக்குது, பார்க்குறீங்களா அப்படின்னு ஸ்ருதியும் முத்துவும் கொண்டு வந்த ஆதாரத்தை மனோஜ்கிட்டையும் இங்கே வந்து ரோகிணிக்கிட்டையும் காமிக்க உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கண்டுபிடிச்ச இங்கே ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே. இந்த முத்துவுக்கு ஏற்கனவே என் மேலே அதிகமாக சந்தேகம் இருந்தது, அதனால தான் ஸ்ருதி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி ஆதாரத்தையும் காமிச்சு வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே, இனி என்ன சொல்லி சமாளிக்க புரியலையே அப்படின்னு யோசிக்கும் போதே விஜயா ரொம்ப கோபமாக ரோகிணியை கேட்குறாங்க. என்ன ரோகிணி இதெல்லாம்? அப்போ உன் அப்பா மலேசியாவில் இல்லை, அவர் பெரிய பிஸ்னஸ் மேனும் இல்லை, உனக்குன்னு சொத்து இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இது எல்லாமே இருக்கிற மாதிரி இத்தனை நாள் எதுக்காக பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்த? ஆதாரத்தோட ஸ்ருதி சொல்கிறது எல்லாமே உண்மைன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரிய வருது. இப்போ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. இதை பார்த்த ஸ்ருதி இங்கே வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டுக்கு ரொம்ப பொறுப்பாக இருக்கிற மருமகனா அது மீனா தான். அவங்கள ஏற்றுக்க மாட்டீங்க, கேட்டால் பணம் இல்லை வசதி இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்கள் மருமக ரோகிணி மட்டும் என்ன பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க பணம் இருக்குன்னு. ஆனால் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, நீங்கள் செஞ்சது தப்புன்னு இப்போயாவது உங்களுக்கு புரிய வருதா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நானும் முத்துவும் முயற்சி செஞ்சு உண்மையை கண்டுபிடிச்சோம். இனியாவது மீனாவோட அருமை என்ன பெருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு மீனா வேலை செய்ய தான் வந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்கள இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நடத்தாதீங்க. மீனாவோட அருமை தெரியாமல் இத்தனை நாள் அவங்கள அவமானப்படுத்திருக்கீங்க. ஆனால் இனியாவது மீனாவை புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதை விட்டுட்டு ரோஹிணி ரொம்ப நல்லவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இப்படி ஏமாந்து போய் நிற்கிறது நீங்கள் தான் விஜயாத்த அப்படின்னு ஸ்ருதி மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி ரோஹிணி செஞ்ச தப்பை எல்லாத்தையுமே விஜயாவுக்கு புரிய வச்சு ரோஹிணியை மட்டும் இல்லாமல் விஜயாவையும் கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி கேட்ட கேள்வியால் இங்கே விஜயாவும் ரோகிணியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. முத்துவும் ஸ்ருதியும் இப்படி சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாமல் என் மேலே சந்தேகப்பட்டு உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பாங்க, நான் இப்படி வசமாக மாட்டிப்பேன் நினைக்கவே இல்லையே அப்படின்னு தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. உண்மையை கண்டுபிடிச்ச ஸ்ருதி மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி விஜயாவை மட்டும் இல்லாமல் ரோகிணியவும் பல்லார் பல்லார்னு விஜயா முன்னாடியே வெளுத்து வாங்குறாங்க. பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டே பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க.